இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே சாப்பாடு என்னன்னு தாங்க. வாங்க நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சதுனால நான்வெஜ் எதுவும் செய்யலை. அதனால எங்கள் அம்மா வந்து வெஜ்ஜிலே செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. சரி, நானும் எப்பயும் போல் தக்காளி சாதம், குஸ்கா, வெஜிடபிள்னு ஏதாச்சும் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் அம்மா பரவாயில்ல, புதுசாக ஏதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு மரவள்ளி கிழங்கு பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அது செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு எங்கள் அம்மா வந்து அரை கிலோ மரவள்ளி கிழங்கும் நானூறு கிராம் சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வாங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு ஏற்றிக்கிட்டாங்க. அது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தக்காளியும் புதினா கொத்தமல்லி பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அது வதங்க நல்லா வந்து பச்சை வாசனைலாம் போய் வந்ததுக்கப்புறமேட்டு வெட்டி வச்ச மரவள்ளி கிழங்க எடுத்து வந்து போட்டு நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறமேட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் வந்து போட்டுக்கிட்டாங்க. அப்புறமேட்டு பிரியாணி மசாலா வந்து போட்டுக்கிட்டாங்க. பிரியாணி மசாலா வந்து எங்கள் அம்மா செஞ்சது தான். எப்போயுமே அவங்க தான் வீட்டில் செய்வாங்க. அதே மசாலா தான் இந்த இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அந்த மசாலாலாம் போட்டதுக்கு அப்புறமேட்டு தயிர் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறிக்கிட்டாங்க. அப்புறமேட்டு தண்ணி வந்து சாப்பாட்டுக்கு ஏற்ற அளவு வந்து ஊற்றி நல்லா வந்து ரெண்டு விசில் மூடி எடுத்தால் மரவள்ளி கிழங்கு பிரியாணி ரெடி. ரெண்டு விசிலே போதும், அதிலே வந்து மரவள்ளி கிழங்கு பிரியாணி வந்து வெந்துடும். அதனால் அது மாதிரி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு மரவள்ளி கிழங்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது மரவள்ளி கிழங்கு பிரியாணின்னு. ஸோ நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.